இஸ்லாமிய நண்பர்கள் எல்லாருக்குமே மெக்கா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு கனவா இருக்கும். அவங்களோட வாழ்நாள் முடியறதுக்குள்ள, இறந்து போறதுக்குள்ள நான் ஒரு டைம் அது மெக்கா போயிட்டு வந்துடணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கனவா இருக்கும். இப்படிப்பட்ட கனவு நிறைவேறி இந்தியால இருந்து ஒரு 42 நபர்கள் வந்து என்ன பண்றாங்க, கை குழந்தையில இருந்து வயது மூத்தவர்கள்ல இருந்து நிறைய பேர் கல்யாணம் ஆகி கணவன் மனைவியோட சேர்ந்து இந்தியால இருந்து பல மாநிலங்கள்ல சேர்ந்து சவுதி மெக்காவுக்கு புனித பயணம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. இப்படி மேற்கொள்ளும் போதுதான் நம்ம இந்தியன் கவர்மெண்ட், சவுதி கவர்மெண்ட், ஏன் வேர்ல்டு நியூஸையே உழுக்கிற மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு. அவங்க மெக்காவை முடிச்சு மடினா அப்படின்ற ஒரு சிட்டியை கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரம் பயணம் தொடர்ந்து போகணும். அந்த மடினா அப்படின்ற சிட்டிக்கு 30 கிலோமீட்டர் பக்கத்துல வந்துட்டாங்க. இப்படி பக்கத்துல வரும்போது நைட்டு 1:30 மணி அளவுல இந்த 42 உயிர்களும் அந்த பேருந்துக்குள்ளேயே கருகி இறந்து போயிருக்காங்க. இதுக்கான காரணம் யாரு? இதுக்கு அரசாங்கம் காரணமா? இல்ல அந்த பேருந்து மெயின்டெனன்ஸ்ல உள்ள மிஸ்டேக்கா? இல்ல அந்த ஹைவேல ஒழுங்கான விளக்குகள் இல்ல, ஒழுங்கான வெளிச்சம் இல்ல அப்படின்ற ஒரு மிஸ்டேக்கா? எல்லாத்தையுமே இந்த வீடியோவை நீங்க பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியரா புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நடந்துச்சு? ஒரு விபத்து நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரியை தான் இப்ப பார்க்க போறோம். இந்தியால இருந்து 42 நபர்கள் வந்து கிளம்பி மெக்காவுக்கு போறாங்க. இப்படி போனவங்க அவங்களோட புனித யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு, பிரேயர் எல்லாம் முடிச்சுட்டு சந்தோஷமா அவங்களோட வாழ்நாள்ல மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் என்ன அப்படின்னா மெக்காவுக்கு போறது. மிகப்பெரிய ஒரு கனவை முடிச்சுட்டு ரொம்ப சாட்டிஸ்பாக்சனா ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. மடினாவுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. 7-8 மணி நேர பயணம். இப்படி வரும்போது எல்லா குடும்பங்களுமே அவங்கவுங்க இந்தியாவில உள்ள அவங்களோட குடும்பங்கள்ட்ட வீடியோ கால் பேசிட்டு வர்றாங்க, ஆடியோ கால் பேசிட்டு வர்றாங்க. ரொம்பவே சந்தோஷமா வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி சந்தோஷமா வந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஒரு டேங்கர் லாரி வந்து கிராஸ் ஆகுது அவங்களோட அந்த பயணம் போகக்கூடிய அந்த ரோட்ல. அந்த டேங்கர் லாரி எந்த லாரி அப்படின்னா அது ஒரு டீசல் டேங்க். ஸோ என்ன ஆகுதுன்னா, இவங்க டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது அந்த டீசல் டேங்க் சடனா உள்ள வந்து கிராஸ் ஆகுது. ஸோ டிரைவரோட மிஸ்டேக்னால அந்த டேங்கர் லாரி மேல போய் முட்டினாங்களா, இல்ல ஒழுங்கான வெளிச்சம் இல்லையா, இல்ல அந்த டேங்கர் லாரி டிரைவரோட மிஸ்டேக்கா என்ன அப்படின்றத போலீஸ் வந்து இப்ப இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி கிராஸ் ஆன உடனே என்ன ஆகுதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, பின்னாடி போயிட்டு இருந்த இந்த 42 பேர் ஏத்தி போயிட்டு இருந்த அந்த பேருந்து வந்து அந்த டேங்கர் லாரி மேல முட்டுது. முட்டுன உடனேயுமே அந்த டேங்கர் லாரியில உள்ள டீசல் எல்லாமே வெளியே ஸ்ப்ரெட் ஆகுது. முக்கியமா அந்த பேருந்தை சுத்தி வந்து டீசல் வந்து பரவுது. டீசல் பரவுன அடுத்த செகண்ட் தீ வந்து பிடிக்குது. சோ இதனால என்ன ஆகுதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அந்த பேருந்துக்குள்ள உள்ள யாருனாலையுமே, அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்த யாருனாலையுமே வெளியே வர முடியல. இதுல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, தீயணைப்பு வீரர்கள் அடுத்த 10 நிமிஷத்துல அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. தீயை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களால முடியல, தீயை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா டீசல் எந்த அளவுக்கு தீ பிடிச்சு எரியும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சின்னதா மண்ணெண்ணெய் ஊத்துனாலே அது எந்த அளவுக்கு எரியும், அதை நம்ம அமர்த்துறது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்றது தெரியும். சோ டீசல் வந்து பரவுனனால அவங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து அந்த பேருந்தை வந்து உடைச்சு உள்ள உள்ள உயிர்களை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எங்கனால அந்த பேருந்து பக்கத்து கூட போக முடியல. அந்த அளவுக்கு தீ வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருந்துச்சு. உடனே ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துச்சு. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃபைனலா அந்த கதவை உடைச்சு திறக்கிறாங்க. அந்த கதவு ஓபன் பண்ற இடத்துல ஒரு சின்ன குழந்தை, ஒரு வயதான ஒரு மூத்த நபர் ஒருத்தவர், இன்னொரு கல்யாணம் பண்ண ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த கதவு பக்கத்துல இறந்து கிடந்திருக்காங்க. எதனால அவங்க அந்த கதவு பக்கத்துல இறந்து கிடந்திருக்காங்க அப்படின்னா, பேருந்து ஃபுல்லாவே ஃபயர் ஆகவுமே அவங்க எப்படியா தப்பிச்சு ஓடிடலாம்னு சொல்லிட்டு அந்த கதவை போய் ஓபன் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த கதவை அவங்களால ஓபன் பண்ண முடியல. அதனால தான் அந்த உடல்கள் வந்து அந்த கதவுக்கு பக்கத்துலயே அந்த ஸ்டெப்ஸ்லயே பேருந்து இறங்கக்கூடிய அந்த படிக்கட்டுலயே கடந்திருக்கு. இந்த அளவுக்கு ஒரு துயரமான சம்பவம். அதாவது எந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா, இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது கடவுளுக்கு கண் இல்லையா, கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரிதான் ஃபீல் ஆகுது. ஏன்னா நாங்க வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இந்தியா ஃபுல்லாவே எங்க எங்கேயோ வந்து சபரிமலை போறாங்க. அப்படி போறவங்க எவ்வளவு பேர் ஆக்சிடென்ட் ஆகுறாங்க. ஓம் சக்திக்கு நாங்க மாலை போட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன டைம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேருந்து வந்து விபத்தாச்சு. இந்த மாதிரி என்ன சொல்றது, ஒரு புனித யாத்திரை நம்மளோட அவங்களோட லைஃப்ல இதை பண்ணிட்டா நம்ம வந்து சாட்டிஸ்பாக்சன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை தேடி போறாங்க. கடவுளை தேடி போகும்போது இவங்களோட உயிர் வந்து போகுது. சோ இதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம சேஃபா போகணும். இது இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். கடவுளை தேடி தான் போறோம். அந்த கடவுளை தேடி போகும்போது அந்த இடத்துல வந்து சேஃபா போகணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயமா பதிவு பண்றேன் நான் இந்த ஒரு இடத்துல. ஓகே, இந்தியால உள்ள 42 உயிர்கள் வந்து சவுதியில வந்து போயிருக்கு. இது ரொம்பவே இந்திய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது கவலை தரக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை யாரு, அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. அந்த பேருந்துக்குள்ள உள்ளவங்க இந்தியர்கள் தான் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 2-3 மணி நேரம் ஆயிருச்சு. இந்த பேருந்து எங்க இருந்து வந்துச்சு, எங்க இந்த பேருந்துக்குள்ள உள்ளவங்க ஃபுல்லா யாரு, எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு. சோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தெலுங்கானால உள்ள எம்பசில வந்து ஒரு ஒரு விஷயமா டீட்டெயிலா காமிச்சு, ஆமா அவங்க 42 பேருமே இந்தியர்கள் தான், இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் தான், இவங்க எல்லாம் புனித யாத்திரை ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் போது இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஓகே, வெளிநாட்டுல ஒரு இறந்த ஒரு உடலை இந்தியாவுக்கு கொண்டு வர்றது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் முடிக்கணும், ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கு. இந்த ப்ரொசீஜரெல்லாம் முடிக்க குறைஞ்சது 12 மணி நேரத்துல இருந்து 48 மணி நேரம் ஆகும். ஒரு சில நேரம் ஒரு வாரம், 2 வாரம், 10 நாள் கூட ஆகலாம். சோ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க இறந்து போன உயிர்கள் இருக்குல்ல, அந்த பாடியை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. இவங்க வந்து எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க, இன்க்ளூடிங் அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு 2 நபர்கள் இருக்கிறதா வேற சொல்றாங்க. அது இன்னும் ஆனா கன்ஃபார்ம் பண்ணல. சோ அவங்க அவங்க குடும்பத்துக்கு வீடியோ கால் பண்ணி அவங்களோட ஃபேஸை வந்து காட்டுறாங்க. சில ஃபேஸை பிளர் பண்ணி தான் காட்டுறாங்க. ஏன்னா அவங்களோட ஃபேஸ் வந்து அந்த அளவுக்கு தீப்பிடிச்சு எரிஞ்சு போயிருக்கு. இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இவங்க வந்து இந்தந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, இவங்க இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா தான் இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணி இவங்க இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு பாடியா வந்து இன்வெஸ்டிகேஷனை முடிச்சு முடிச்சு முடிச்சுட்டு சில பேர்னால ஃபேஸை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்றதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுத்து இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களோட தான் இந்த பாடி அப்படின்றத இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி மக்களே, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? புனித பயணம் மேற்கொள்ளும் போது அவங்களோட உயிரை விட்டுருக்காங்க. இது அந்த மதத்துல மட்டும்தான் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா மதத்திலயுமே நடக்கதான் செய்யுது. ஆனா இது வந்து எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து. இந்த விபத்தை வந்து யார் நினைச்சாலுமே கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியாது. இருந்தாலும் போலீஸ் விசாரணை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. டிரைவர் வந்து தூங்கிட்டாரா, இல்ல அந்த ஹைவே அவங்க போன ஹைவே வந்து ஃபுல்லாவே ரொம்ப இருட்டா இருந்துச்சு, வெளிச்சமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோட்ல உள்ள மிஸ்டேக்கா, இல்ல அந்த டேங்கர் லாரி உள்ள வந்துருச்சு அப்படின்ற மாதிரி 90% ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த டேங்கர் லாரி உள்ள வந்துருச்சா, அந்த டேங்கர் லாரியில ஒழுங்கான விளக்குகள் இல்ல, அதனாலதான் தெரியாம போய் இந்த டிரைவர் வந்து அது மேல முட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா, இல்ல அந்த பஸ்ஸை வந்து ஒழுங்கா மெயின்டெனன்ஸ் பண்ணலையா அப்படின்ற மாதிரி பல கோணங்கள்ல இந்த ஒரு விசாரணை வந்து தொடர்ந்து சவுதி கவர்மெண்ட்டும் சரி இந்திய கவர்மெண்ட்டும் சரி சேர்ந்து இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களே, இதுதான் நடந்த சம்பவம். சவுதியில நேத்து நைட்டு 1:30 மணி அளவுல, நேத்து நைட்டு இல்ல இன்னைக்கு நைட்டு 1:30 மணி அளவுல, நம்ம அதை கடந்துட்டோம். அந்த 1:30 42 உயிர்கள், இந்திய உயிர்கள் சவுதியில போயிருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? கேட்கவே ரொம்ப பயமா இருந்துச்சு. அந்த படிக்கிட்ட கடந்த உடல்களோட அவங்களோட கடைசி நிமிடங்களெல்லாம் யோசிச்சு பாருங்க, என்னென்ன யோசிச்சிருப்பாங்க. அவங்களோட ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிடுச்சு, அவங்களோட கனவுகள் எல்லாமே அந்த ஒரு சின்ன ஆம்னி பஸ்க்குள்ள 42 கனவுகள், அவங்களோட ஃபியூச்சர், அவங்களோட எதிர்காலம் எல்லாமே கருகி இறந்து போயிருச்சு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் தியான். நான் இன்னொரு வீடியோல வந்து உங்களை வந்து பாக்குறேன். Tata, bye bye.